ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாம் சேமியா பால் பாயசம் எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒன்றரை லிட்ரு பாலை எடுத்து நல்லா காய்ச்சி வைக்கணும். ஜவ்வரிசி ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வைக்கணுங்க. பால் நன்றாக காய்ந்ததும் மூடி வைத்து கொள்ள வேண்டும். சேமியா பால் பாயசம் செய்ய தேவையான பொருட்கள்: நூற்றி இருபது கிராம் சேமியா, முந்திரி பருப்பு ஒரு இருபது, திராட்சை ஒரு பத்து, கொஞ்சம் ஏலக்காய் பொடி, ஒரு கப் சீனி, கண்டன்ஸ் மில்க்கு சிறிய கப்புக்கு ஒரு கப்பு. ஒரு சட்டியில் மூன்று ஸ்பூன் நெய்யை விட்டு சூடாக்கவும். அடுத்து சேமியாவை தட்டி லேசாக சிவக்கும் வரை வறுத்து கொள்ளவும். அடுத்து ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணீர் வைத்து தண்ணீர் நன்கு கொதித்ததும் வறுத்த சேமியாவை போட்டு மூடி போட்டு இரண்டு நிமிடங்கள் வேக வைக்க வேண்டும். சேமியா நன்றாக கொதிக்க தொடங்கியவுடன் மூடி போட்டு வேக வைக்கவும். தீயை மிதமாக வைக்கவும். சேமியா நன்கு வெந்தவுடன் ஜவ்வரிசியை போட்டு கிளறவும். அப்புறம் காய்த்து வைத்துள்ள பாலில் பாதி பாலை ஊற்றவும். நன்றாக கிளறி கொடுக்கவும். பால் சேர்த்த பிறகு ஒரு நான்கைந்து நிமிடம் நன்றாக கொதிக்க விடவும். நான்கைந்து நிமிடங்கள் கழித்து பால் கொஞ்சம் கெட்டி பதம் வந்த பிறகு கண்டன்ஸ் மில்க் சேர்க்கவும், அரை கப். இது இருந்தால் சேருங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. இது சேர்த்தா கொஞ்சம் ரிச் டேஸ்ட்டை கொடுக்குங்க. இது சேர்க்காவிட்டால் சீனி கொஞ்சம் கூடுதலாக சேர்க்க வேண்டி வரும். பின்பு சீனியை சேருங்க. அடுத்து வறுத்து வைத்துள்ள முந்திரி பருப்பு திராட்சையை சேர்க்கவும். கடைசியாக ஏலக்காய் தூளையும் சேர்க்கவும். கடைசியாக மீதம் இருக்கின்ற பாலையும் சேர்க்கவும். இனிப்பு பார்த்துவிட்டு தேவை என்றால் சீனி சேர்க்கவும். இப்போது சுவையான சேமியா பால் பாயசம் தயார். நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.